வணக்கம், என் பெயர் சஷ்மிதா. ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான் நான்காம் வகுப்பு படித்து வருகிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு என் பணிவான வணக்கம். திருக்குறள் அதிகாரம் 63 இடுக்கண் அழியாமை. இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃதொன்பது இல். வெல்ல தனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தில் உள்ள கெடும். இடும்பைக்கு இடும்பை படாவார் இடும்பைக்கு இடும்பை படாதவர் மறுத்தவா எல்லாம் பகடன நுற்ற இடும்பை இடுக்கண் இடர்ப்பாடுடைத்து. அடுக்கி வரினும் அழிவில்லால் உற்ற இடுக்கண் இடுக்கண் படும். அற்றேமெல்லாம் அற்றேமெல்லாம் அல்ல பாடவோ பெற்றேமெல்லாம் இடும்பை தேறாதவர்.
ஓப்புவ தோ.
தேறாதவர். இலக்கம் இலக்கம் உடம்பிடிமை கென்று கைக்கத்தைக் கையாற்ற கொள்ளாதாமல் மேல். இன்பம் விளையான் இடும்பை இயல்பென்ப துன்பம் ஊறுதல் இலன். இன்பத்துள் இன்பம் விளையாதான் துன்பத்துள் துன்பம் ஊறுதல் இலன். இன்னாமை இன்பம் எனக்கெனில் ஆகுத வின்னாமை விளையுஞ் சிறப்பு. நன்றி, வணக்கம்.